ஆக்ஷன். எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன் அப்படின்னு சொல்ற சித்தி செல்வியோட சோக கதை, சொந்த கதையை தான் நம்ம இப்போ பேச போறோம். இந்த வீடியோக்குள்ள போகலாம்.
மூஞ்சி தூக்கிட்டு வராங்க.
ஐயோ, சித்தி செல்வியை பார்க்கறது ரொம்ப பாவமா இருக்கு. எவ்வளோ அழறாங்க, குலுங்கி குலுங்கி அழறாங்க சித்தி செல்வி. ரொம்ப கஷ்டமா இருக்கு தெரியுமா? இப்படி அழுவாங்க. அவங்களுக்கு ரெண்டு வருஷமா நீதியே கிடைக்கலையா? ரொம்ப கஷ்டமா இருக்கு. சித்தி செல்வி அவர்களே, உங்களை பார்த்தா எனக்கும் அழுக வருது. சித்தி செல்வி அவர்களே, ரொம்ப பாவம் நீங்க, ரொம்ப ரொம்ப பாவம். எவ்வளோ கஷ்டப்படுறீங்க. சாப்பிடாம, தூங்காம, சிரிக்காம அழுதுகிட்டே இருக்கீங்க லைஃப் ஃபுல்லா. ரொம்ப கஷ்டமா இருக்கு சித்தி செல்வி அவர்களே.
அனைவருக்கும் வணக்கம். நேற்று வந்து கள்ளக்குறிச்சி கோர்ட்டில்
சித்தி, இது என்னது இது? இப்பதானே அழுதீங்க, அதுக்குள்ள ஒரு வீடியோவா? அழலையா நீங்க? அப்போ சும்மா டிராமா தானா? என்ன சித்தி இது? நீங்க ரொம்ப உண்மையாவே அழுதுட்டீங்கன்னு நினைச்சிட்டேன் தெரியுமா? ரொம்ப பயந்து போயிட்டேன். நானும் உங்களோட அழுதுட்டேன் தெரியுமா? நல்ல வேளை நீங்க அழல, சும்மா டிராமா தானே போட்டீங்க கேமரா முன்னாடி. Very good, very good. ஆ, அப்புறம் சித்தி, ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கீங்க, அதே சாரி போட்டிருக்கீங்களே. குளிக்கலையா அடுத்த நாளும்? இல்லை அன்னைக்கே ரெக்கார்ட் பண்ண வீடியோவா அது? கோர்ட்டுக்கு போயிட்டு வந்துட்டு உடனே நீங்க ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணாம அதே வீடியோ இல்லையா? சூப்பர் சூப்பர் சித்தி, சூப்பர். சித்தி, உங்களுக்கு ஒன்று தெரியுமா? இந்த போட்டோ எல்லாம் போட்டு இந்த கார்த்திக் பிள்ளைன்னு ஒருத்தன் இருக்கான் தெரியுமா யூடியூப்ல? அவங்க எப்ப பார்த்தாலும் ஏதாவது சொல்லிட்டே இருப்பாங்க. நீங்க என்ன செஞ்சாலும் ஏதாவது சொல்லிட்டே இருப்பாங்கல்ல. அந்த ஆளு தான் இந்த போட்டோ போட்டிருக்கான். ரொம்ப மோசமான சித்தி. இங்க பாருங்க, நீங்க சிரிக்கிறீங்களா சித்தி இந்த போட்டோல? ரொம்ப கஷ்டமா இருக்கு சித்தி. சித்தி செல்வி, நீங்க வந்து இந்த போட்டோல சிரிக்கிறீங்களா? இல்ல இல்ல, அழுதுட்டு தானே இருக்கீங்க. srimathi செத்து போனது உங்களால ஜீரணிக்கவே முடியலல்ல. டெய்லி இருபத்தி நாலு மணி நேரமும் சிரிச்சுக்கிட்டு, சாரி அழுதுகிட்டு தானே இருக்கீங்க. ஆ? இந்த பாயா பொண்ணு கார்த்திக் பிள்ளை என்னென்ன பேசுறான் பாருங்க. கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்றான். இது போட்டோ மார்ஃபிங் தானே சித்தி? இது வேற யாரோ சிரிக்கிற போட்டோலாம் போட்டுட்டு உங்க மூஞ்சிய ஒட்டி வச்சிருக்கான், கரெக்ட் தானே? ஆ? கார்த்திக் பிள்ளை போய் சொல்றாரா சித்தி? சொல்லுங்க சித்தி. சித்தி செல்வி, உங்க போட்டோ போட்டது கூட எனக்கு பிரச்சனை இல்லை தெரியுமா? வடிவேலு பக்கத்துல நிக்கிற மாதிரி மார்ஃபிங் பண்ணி வச்சு இந்த கார்த்திக் பிள்ளை இதை ரிலீஸ் பண்ணியிருக்காரு இந்த போட்டோவை. எவ்வளவு மோசமானவர் பாருங்களேன். ஆ, உங்க வீட்டுல எப்படி சித்தி வடிவேலு வருவாப்ல? ஆ, பனியன் பனியனையும் ஜட்டியும் போட்டுட்டு நிக்கிறான். சாரி சாரி, பனியனையும் லுங்கியும் போட்டு நிக்கிறான் இந்த வடிவேலு. இந்த வடிவேலு எப்படி சித்தி உங்க வீட்டுல இருக்க முடியும்? தப்பு தானே, பொய் தானே சொல்றான் அந்த கார்த்திக் பிள்ளை. ஆ? பொய் தானே சொல்றான். ஏன் சித்தி செல்வி உங்க மேல இப்படி வீண் பழி போடுறான் அந்த கார்த்திக் பிள்ளை? பொய் நிறைய சொல்றாங்க. இந்த மாதிரிலாம் போட்டோலாம் மார்ஃபிங் பண்ணா தப்பு தானே சொல்லு சித்தி, சொல்லுங்க. ஆ, கார்த்திக் பிள்ளை என்ன செய்யலாம் சொல்லுங்க? ஆ? இது சொல்லி அரெஸ்ட் பண்ணிடலாமா? சொல்லுங்க சித்தி. ம்? எனக்கு கோவம் கோவமா வருது சித்தி. உங்களை பத்தி ரொம்ப தப்பா பேசுறாங்க எல்லாரும். இங்க பாருங்க சித்தி, ஒரு போட்டோ இல்ல சித்தி, மூணு போட்டோ போட்டிருக்கான் அந்த கார்த்திக் பிள்ளை. இங்க பாருங்களேன். அதுவும் வடிவேலு ஜட்டியும் லுங்கியும் போட்டுக்கிட்டு, சாரி சாரி, வடிவேலு லுங்கியும் மணியனும் போட்டுட்டு இப்படிலாம் வருவாங்களா சொல்லுங்க சித்தி. ஆ, உங்க வீட்ல உங்க வீட்ல தங்கின மாதிரி போட்டிருக்கான் சித்தி. பாருங்களேன், எவனோ ஒருத்தன் கமெண்ட் போட்டிருக்கான், உங்க வீட்ல மூணு மாசம் வடிவேலு தங்கினாராமே, உண்மையா சித்தி? ஆ? பொய் தானே, எல்லாரும் பொய் தானே சொல்றாங்க. எனக்கு ரொம்ப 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 ஆத்திர ஆத்திரமா வருது சித்தி. கார்த்திக் பிள்ளைய கொலை பண்ணிடலாமா சொல்லுங்க சித்தி? கோவமா வருது, நல்லா அடிக்கணும் போல இருக்கு. மூணு போட்டோ போட்டிருக்கான் சித்தி, மூணு போட்டோமே மார்ஃபிங் சித்தி. இங்க பாருங்களேன், நீங்க, வடிவேலு, உங்க புருஷன் எல்லாரும் சிரிக்கிற மாதிரி, கக்க பக்க கக்க பக்கன்னு சிரிக்கிற மாதிரி போட்டோஸ் போட்டிருக்கான் சித்தி. அநியாயம் சித்தி, ரொம்ப அநியாயம், மோசமானவன் இந்த கார்த்திக் பிள்ளை. என்ன பண்ணலாம் சொல்லுங்க சித்தி? ஆ, உங்களை உங்க பின்னாடி ஸ்பை வைக்கிற மாதிரி பெரிய பருப்பு மாதிரி பேசுறான் அவன். என்ன சித்தி இது ஏன் சித்தி, ஏன் சித்தி, நீங்க அழுதுட்டு தானே இருந்தீங்க? ஆ? இருபத்தி நாலு மணி நேரத்துல இருபத்தஞ்சு மணி நேரம் நீங்க srimathiக்காக டெய்லி அழுதுட்டு தானே இருக்கீங்க? ம்? என்னைக்குமே சிரிச்சதே கிடையாதுல்ல? அப்புறம் ஏன் சித்தி இந்த மாதிரிலாம் உங்க மேல பொய் பொய்யா சொல்றாங்க? ஆ, உங்களை பத்தி தப்பு தப்பா பேசுறாங்க சித்தி, ரொம்ப கஷ்டமா இருக்கு. எவ்வளவு அழறீங்க நீங்க? சிரிக்கிற மாதிரி போட்டோலாம் போடுறாங்க சித்தி, கஷ்டமா இருக்கு. போங்க சித்தி, நீங்க எதுவுமே பேச மாட்டீங்க. நான் தூங்க போறேன், பாய்.